ஹாய் மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து தொண்டிக்கு வந்து மீனவன் கார்த்தி அவர் கூட வந்து ஒரு நாள் கடலுக்கு போகிறதுக்காண்டி போயிருந்தோம். அவர் கூட பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து நம்ம எவ்வளோக்கு விற்றோம், அந்த மீன் வந்து என்ன ரேட்டு போச்சு அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் தொண்டி மீன் மார்க்கெட்டில் வந்து இப்போ நீங்கள் போனீங்கன்னா என்னென்ன வகையான மீன்கள் வந்து வாங்கலாம், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிடிச்சிட்டு வந்த மீன் எல்லாமே இந்த எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்ல கேன்லேருந்து, இது இந்த மீன் தான் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து முரல், அதாவது நம்ம கலிங்க முரல்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கலிங்க முரல், அடுத்து வந்து கட்டை முரல், அடுத்து வந்து வாழை முரல், இந்த மூணு முரலும் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இங்கே நடக்கிற ஏலத்தை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நடக்குதுங்க. எப்படின்னா மீனை வந்து அந்த வியாபாரி, அதாவது நம்ம ஒவ்வொரு வியாபாரிக்கு வந்து போடுறதுக்காண்டி ரெகுலராக வச்சுருப்போம். இந்த வியாபாரிகிட்ட கொடுப்போம், அந்த வியாபாரிகிட்ட கொடுப்போம்னு சொல்லிட்டு. இங்கே எப்படின்னா வியாபாரி எந்த வியாபாரிகிட்ட கொடுக்கமோ அந்த வியாபாரி முன்னால் வந்து தட்டிடுறாங்க மீனை. அந்த வியாபாரி வந்து ஒவ்வொருத்தரையாக வந்து கூப்பிட்றாரு, இந்த மீன் வந்திருக்கு வாங்க, இந்த மீன் வந்திருக்கு யாரெல்லாம் வாங்கணுமோ வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அந்த மீன் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு ரேட் பேசுகிறாங்க. ஒரு கிலோ இவ்வளோ, ஒரு கிலோ இவ்வளோன்னு சொல்லிட்டு ரேட் பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் இந்த பாருங்கள், இந்த பக்கம் இறாலு எல்லாமே கிடக்குதா, அதே மாதிரி ரேட்டு பேசுகிறாங்க. ஒரு கிலோ இவ்வளோன்னு சொல்லிட்டு ரேட் பேசி முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து எடை போட்டுறாங்க. அந்த இதை வந்து எடை போட்டு எத்தனை கிலோ இருக்கோ அத்தனை கிலோவுக்கு வந்து அந்த ரேட்டை வந்து கொடுத்து அந்த வியாபாரி வாங்கிடுறாரு. வியாபாரி கிட்டேருந்து கமிஷன் எதுவும் பிடிக்க மாட்டேங்காங்க. அந்த வியாபாரி வந்து அதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்கிற மீனில் வந்து ஒரு ரெண்டு மீன் மூணு மீன் அப்படின்னு சொல்லிட்டு மீன் எடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து வெளியூர் மீன்கள். அதாவது வெளியூர் மீன்களும் இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த எடை போடுறோம் பார்த்தீங்களா, எடை போட்டு வந்து அதை வந்து நம்ம வந்து யார் வேணுமோ அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. தொண்டி மீன் மார்க்கெட், அதாவது தொண்டி மார்க்கெட்டை பொறுத்தவரையில் அதிகமாக வர்ற மீன்கள் என்னென்ன மீன்கள்னு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து தள்ளு மடிக்கு அதிகமாக போகிறாங்க. அதனால் வந்து நண்டு, அதாவது இந்த ஓலக்கால் நண்டில் வந்து சின்ன நண்டுகள் இருக்கும், அந்த நண்டு, அடுத்து வந்து இறால், இது வந்து அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நண்டு வலைக்கும் இங்கே போகிறாங்க. நம்ம முரல், அதாவது முரல் வலைக்கும் இங்கே போகிறாங்க. அந்த முரல் வந்து அதிகமாக கிடைக்கும். எந்த பக்கம் திரும்பினீங்கன்னாலும் இறால், நண்டு, கனவா இதுதான் அதிகமாக கிடக்கும். ஏன்னா நைட்டு எல்லாம் தள்ளுமடிக்கு சின்ன சின்ன போட்டுகளில் வந்து தள்ளுமடி இழுக்கிறாங்க. அதில் வந்த நண்டுகள் தான் இது. நண்டுகளை வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இந்த இடத்துல வாங்கலாம். அதே மாதிரி இறாலும் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வாங்கலாம். இது வந்து கொடுவா, கொடுவா வந்து கரப்பரம் வந்து வலை விட்டவங்க வந்து பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து வந்து இது வந்து மூன்றரை கிலோ வரைக்கும் இருக்குது.
எடையை பார்த்தீங்கன்னா தெரியும், மூன்றரை கிலோ வரைக்கும் இருக்குது. பெரிய மீன்கள் அப்போ வந்து சின்ன சின்ன மீன்கள் தான் வருமா, பெரிய மீன்கள் வராதான்னு கேட்காதீங்க. பெரிய மீன்கள்னு பார்த்தீங்கன்னா பாறை, கொடுவா, கலிங்க முரல், இந்த மீன்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து கிடைக்கும். இது எல்லாமே வந்து கட்டை வலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பெரிய வலைகளுக்கு போகிறவங்க தான் இந்த மீன்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மீன்கள் வந்து வாங்கிட்டு இங்கேயே ஒரு பிளேஸ் வச்சுருக்காங்க. அந்த இடத்துலையே வந்து நம்ம வெட்டிக்கிறலாம். இது எல்லாமே வந்து வெளியூர்லேருந்து வந்த மீன்கள். அதாவது வெளியூர் வியாபாரிகள் வந்து தனியாக வந்து இந்த பக்கம் வந்து இந்த பக்கெட் பக்கெட்டாக வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து வெளியூர் வியாபாரிகள். நம்ம மக்கள், அதாவது தொண்டியில் உள்ள மக்கள் வந்து டைரெக்டாக அன்னன்னைக்கு கடலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாமே வந்து இந்த இதில் தான் மீனை வந்து இப்படி கொட்டிடுவாங்க. இப்படி கொட்டிட்டு அது வந்து ஒரு வியாபாரி இருக்காரா, அவர் வந்து இந்த மீன்கள் யாருக்கள் வே யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இப்போது நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா எனக்கு இந்த மீன் வேணும்னா அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் கேட்கணும், ஏலம் கேட்கணும். இந்த மீன் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஏலம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மீன் வந்து, ஆனால் அந்த மீன்கள் எல்லாத்தையுமே தான் வாங்கணும். அதாவது வியாபாரிகள் இப்போ கொண்டு வராங்கன்னா ஒரு கேன் நிறைய மீன் கொண்டு வராங்கன்னா அவங்க எவ்வளோத்துக்கு ஏலம் போட்டிருக்காங்களோ அவ்வளோ மீனையும் மொத்தமாக எடுக்கணும். அது மட்டும்தான் இங்கே வந்து ஒரு இது. அப்படி உங்களுக்கு தனியாக மீன் வேணும் அப்படின்னா அந்த எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா வியாபாரிகள், அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மீன் தாங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ தாங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தருவாங்க. ஆனால் தர்றாங்க, தர்றதான் செய்கிறாங்க, அவங்க வந்து தருவாங்க. வெலை மீன்கள் இது எல்லாமே வந்து மாய வலை அந்த மாதிரி வலைகள்லாம் வந்தது, கனவா வலைகள்லாம் வந்தது. ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒவ்வொரு செட்டு, அதாவது ஒவ்வொரு தூண்களுக்கு இடையில வந்து ஒவ்வொரு வியாபாரிகளாக உட்காந்துருக்காங்க. இவங்க வந்து எந்த இடத்த விட் இந்த இருந்த இடத்த விட்டு நகலவே மாட்டேங்காங்க இந்த வியாபாரிகள். இவங்க வந்து ஏலங்கூடுறது மட்டும்தான் இவங்களோட வேலை. அவங்க வந்து மீனை வந்து கொட்டிடுவாங்க, அதுக்கு வந்து ஏலங்கூடுறாங்க. ஏலங்கூறிட்டு வியாபாரிகள் எடுத்த வியாபாரிகள்ட்டேருந்து எடுத்து நம்ம மீனவர்களுக்கு வந்து காசை வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும்தான் இவங்களோட வேலை. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் சட்டியெல்லாம் வச்சிட்டு இருக்காங்களா, எல்லாருமே வந்து மீன் எடுக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்காங்க. சின்ன சின்ன வியாபாரிகள். நண்டு பார்த்தீங்களா, நண்டு இறால் அதிகமாக வந்து இங்கே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் யாரும் தொண்டி பக்கம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி வாங்கி பாருங்கள். நண்டு எல்லாமே நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நண்டுகள் எல்லாமே வந்து நம்ம வலையில் பிடிக்கிற நண்டுகள், நண்டுகள் ரேட்டு கூட இருக்கும். அதே மாதிரி நண்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நண்டு எல்லாமே வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும், ரேட்டும் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸில் வந்து ஓட்டு கனவா, பீலி கனவா, பேய் கனவா எல்லாமே தான் எடுத்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க வியாபாரிகள். இறாலை பாருங்கள், இறால் வந்து பச்சை கலரில் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே வந்து சின்ன இறால்கள், சின்ன சின்ன இறால்களாக தான் இருக்கும். பெரிய இறால்கள் வேணாலும் பெரிய இறால்களும் இருக்குது. பெரிய இறால்களை வந்து தனியாக வந்து ஏலம் கூடுறாங்க, சின்ன இறால்களை வந்து தனியாக வந்து ஏலம் கூடுறாங்க. இப்போ அந்த வியாபாரிகள் வந்து வாங்கினது எல்லாமே வந்து பக்கெட்டில் அள்ளிடுறாங்க. அள்ளிட்டு எடை போட்டுட்டு எத்தனை கிலோ இருக்கோ அத்தனை கிலோவுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துட்றாங்க.
இதில் பார்க்குறது வந்து நம்ம நகர மீன் தான் பார்க்குறோம். இது கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. இதை வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினாங்க அந்த நகர மீன். இது எல்லாமே வந்து வாழை மீன்கள். வாழை மீனை வந்து எவ்வளோ கிலோ வந்து எவ்வளோன்னா நூற்றி இருபது ரூபா போச்சு வாழை மீன். இது வந்து நகர மீன். இது வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கு. இந்த பாக்ஸில் வச்சுருக்க எல்லா மீன்களுமே வந்து வெளியூர்லேருந்து வர்றதுங்க. இந்த ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது நைட்டு பிடிச்ச மீனை வந்து இங்கே கொண்டு வந்து விற்கிறாங்க. இது எல்லாமே ஓரா, இது எல்லாமே நகரை. நம்ம வந்து செந்நகரை இல்லைன்னா உருட்டு நகரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுவே நம்ம ஊர் சைடே வந்து இரநூத்தம்பது அதுக்கு மேலே வந்து இந்த ரேட்டு போய்கிட்டு இருக்குது அந்த மீன். என்ன தெரியும், நம்ம வந்து வெலை மீன் தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த அண்ணன். வெலை மீன் வந்து இவங்க எல்லாமே எடுத்திருக்காங்க. எடுத்து வந்து அதை வந்து ஐஸ் பாக்ஸில் அடித்து அவங்க வந்து வெளியூரில் போய் விற்கிறக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உருட்டு நகரை, அதுலேயும் ஒரு பெரிய வெலை மீன் கூட இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையுமே வந்து அந்த ஐஸ் பாக்ஸில் அடித்து கொண்டு போகிறாங்க. நான் அங்கே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே, அதாவது அதோட சென்ட்ரு சைட்லேயும் வந்து வெட்டுறாங்க மீன், சைட்லேயும் வெட்டுறாங்க. ரெண்டு இடத்துகளில் வந்து இந்த மீன் வெட்டுறாங்க. மீன் வெட்டுறவங்க வந்து அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணி அந்த மீனை வந்து வெட்டி கொடுக்குறாங்க. இப்போ வந்து பெரிய பாறை மீன் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் எப்படின்னா எல்லா வியாபாரியும் வந்து ஒரே இடத்துல இருப்பாங்க. நம்ம மீனை கொண்டு போய் கொட்டணும்னா மீன் வந்து இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. வியாபாரிகள் வந்து தனித்தனியாக அங்கே இங்கேன்னு இருக்காங்க, ஒவ்வொரு இடத்துலையா போய் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனவர்கள் வந்து மீனை கொட்டினோடனே அந்த வியாபாரிகள் ஒவ்வொரு வியாபாரியாக வந்து இந்த ரேட்டு இந்த ரேட்டுன்னு கேட்டுப்போங்க. எந்த வியாபாரியோட ரேட்டு வந்து கட்டுதோ அவங்களுக்கு வந்து கடைசியில் கொடுத்துட்றாங்க. அப்படி தான் வந்து இங்கே சேல்ஸ் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இன்றைக்கி கடலுக்கு போய் பிடிச்சிட்டு வந்த மீனோட விலையை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு எல்லா மீனையும் சேர்த்து விற்றுருக்கோம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம மக்கள் எல்லாரும் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களை. Thank you.
மறுபடியும் பதினெட்டு பத்தொன்பது சொல்றாங்க, குடு குடுன்னு சொல்றாங்க.